நீ உண்மையை தெரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. உன் மனதிற்குள் இருக்கின்ற ஒரு விஷயத்தை நினைத்து சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் நீ உன் வருத்தத்தை மட்டும்தானே என்னிடம் புலம்பிக் கொண்டு இருந்தாய். வருவது வரட்டும் என்று ஒரு கட்டத்தில் உன் தலைக்கு மேல் போனதை அப்படியே விட்டுவிட்டு இதை நான் எப்படி சரி பண்ணினாலும் பண்ணாவிட்டாலும் என் வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று பதற்றத்தோடு இருந்த உன்னை நான் இப்பொழுது செம்மைப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னை நேர்வழியில் சிந்தித்து செயல்பட வைக்கத்தான் இந்த சாயப்பன் வந்து இருக்கின்றேன். உனக்காக ஒருவள் என்னிடம் இப்படித்தான் வேண்டிக் கொண்டு இருக்கின்றாள். அவளோ உன்னை நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாள். உன் உறவான அந்த உறவை நீ பார்க்க வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கும் வேளையிலே மிக பெரும் விஷயம் அவளை பற்றி உன் காதுகளுக்கு வந்தடையத்தான் போகிறது. நீயோ நினைத்தாய், நம் மீது அவருக்கு அக்கறையே இல்லை, அன்பே இல்லை, எப்பொழுதும் கோபத்தோடு மட்டும்தானே பேசிக்கொண்டு இருக்கின்றாள், நம் மீது வெறுப்பை மட்டும்தானே காட்டிக்கொண்டு இருக்கின்றாள் என்று. ஆனால் அதையும் தாண்டி இப்பொழுது உனக்காக என்னிடம் என்ன சொல்கிறாள் தெரியுமா? எப்படியாவது அவளும் என் பிள்ளைதான், அவர்களும் எனக்கானவர்கள்தான், அவர்களின் வாழ்க்கையையும் ஜெயிக்க வைக்க வேண்டும் அப்பா என்று என்னிடம் முறையிட்டு கொண்டு இருக்கின்றாள். உன்னை மாய வழியில் அங்கு சூழ்ந்து கொண்டு இருக்கும் சில பேரின் சூழ்ச்சியால் உடைத்தெறிவதற்கான உண்மையின் போராட்டத்திற்கு அவளும் துணை கொண்டு விட்டாள். என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை பெறுவதற்கு உன்னை விட அவள் முனைப்போடு இருக்கும்போது நீ யாரையுமே தவறுதலாக புரிந்து கொண்டு விடாதே. நீ நினைத்து கொண்டு இருந்தாய் அல்லவா சில விஷயங்கள், இவர்தான் நமக்கானவர் என்று. ஆனால் அவர்கள்தான் உன் மீது போலி முகம் கொண்டு உனக்கான வெற்றியை தடுப்பதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையும் செய்து கொண்டு இருந்தார்கள். நீ அந்த ஒரு தருணத்திலே எல்லாவற்றையும் இழந்தது போல், உனக்கான வெற்றியை இழந்தது போல் அங்கு இருந்து கொண்டிருக்கின்றாய். உண்மையான அன்பும் பாசம் வைத்தால் இந்த ஏமாற்றத்திற்குத்தான் நாம் ஆளாகி விடுவோமோ என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். உன் பலமும் பலவீனமும் அறியப்பட்டு உன்னை சுற்றியுள்ளவர்களால் சூழ்ச்சி வலையில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தாய். ஆனால் இவள்தான் உன்னை காப்பாற்றி உன்னை வெற்றியின் வழித்தடத்திற்கு அங்கு அழைத்துச் செல்வதற்காக வந்திருக்கின்றாள். உன் பேச்சை கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உன்னை சுற்றி உள்ளவர்கள் இப்பொழுது எப்படியெல்லாம் நேரெதிராக பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். முன்பெல்லாம் நீ பேரோடும் புகழோடும் பணத்தோடும் இருக்கும்போது நீ அழைக்காமலே உன்னிடம் என்ன வேண்டும் என்ன வேண்டும், உனக்காக நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொன்னவர்கள் இப்போதெல்லாம் உன்னை கண்டும் காணாமலும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். காரணம், நீ வெற்றி பெறவில்லை என்றுதானே. காரணம், உன்னிடம் பணமும் பேரும் புகழும் இல்லை என்றுதானே. ஆனால் அத்தனை விஷயத்திலும் உனக்கான வெற்றியை தீர்மானிப்பது உனக்கு முன் சென்ற இந்த சாயப்பன் என்பதை நீ உணர்ந்து கொள். உன் அன்பை யாரிடம் காட்டுவது என்று தெரியாமல் தானே தவித்து கொண்டிருந்தாய். என்னிடம் மட்டுமே புலம்பி தள்ளு. உன் அன்பை விலக்கிக் கொள்வதற்கு இங்கு யார் அங்கு தயாராக இருக்கின்றார்கள் என்ற அடையாளத்தையும், நான் மட்டும்தான் வாங்கிக் கொள்ளப் போகிறேன் என்ற அடையாளத்தையும் உனக்கு காட்டுவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது என்று சிறிது கலக்கத்தோடு இருக்கும் என் பிள்ளையே, உன்னை சுற்றி அந்த அரைவட்டத்தை போட்டுக்கொண்டு நீயாகவே சூழ்ந்து கொண்டு இருக்காதே. முதலில் அதிலிருந்து வெளியேறி வா. உனக்கான பாதையை தெளிவுபடுத்திக்கொள். என்ன நடந்தாலும் என் அப்பன் கரம் பற்றியது பற்றியதுதான் என்று நினைத்துக்கொள். கலங்காதே. எதுவும் நடக்கவில்லை என்று தானே நீ நினைக்கின்றாய். நான் உன் கையில் உனக்கான வாழ்க்கையை கொடுத்துவிட்ட போதிலும், நீ என்னை சரணடைந்த போதிலும் என்னிடம் உன் பொறுப்பை ஒப்படைத்து விட்டாய். ஆகையால் எல்லாவற்றையும் இந்த அப்பன் நானே பார்த்து கொள்கிறேன். உனக்காக ஒருவள் என்னிடம் வந்து உனக்கு நல்லது நடக்க வேண்டும், உன் ஆசையின் கனவுகளும் நிசமாக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி கொண்டு இருக்கின்றாள். என் வாக்கு பொய்க்காது என்று தெரிந்துவிட்ட பிறகும் எப்படியாவது இந்த அப்பாவிடம் மன்றாடியாவது உனக்கான வாழ்க்கையை பெற்று கொடுக்க வேண்டும் என்று துணிந்து விட்டாள். நீ எதிர்பார்த்தது காத்திருக்கும் அனைத்தையும் நான் நடத்தி தருவேன் என் தங்கமே. உன்னை நான் எவ்வளவு காலம் நம்பியிருக்கின்றேன் அப்பா, இனியும் எத்தனை காலத்திற்குத்தான் ஓட வேண்டியதிருக்கின்றது, இப்பொழுதே முடியவில்லையே என்று விடை தேடி கொண்டு இருக்கும் என் தங்கமே, உனக்கான விடையை கொண்டு வந்து விட்டேன். என்னை வரவேற்க தயாராக இரு. நல்ல எண்ணங்களை மனதில் வை. உன் வாழ்க்கையில் இழந்த விஷயத்தை நினைத்து எல்லாம் வருத்தப்படாமல் நினைத்த இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டே இரு. ஒரு வட்டத்திலே உன் வாழ்க்கையை நீ முடிக்க நினைத்து விடாதே. வெளியே வந்து அதற்கான வெற்றியை தொடங்குவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து உன் எதிர்காலத்தை பிரகாசமாக மாற்றுவதற்கான நிலையை உருவாக்கிக்கொள். உன் வாழ்க்கை உன்வசமாகும் என்பதிலிருந்து நீ விலகி விடாதே. உன்னோடு உன் சாயப்பன் எப்பொழுதும் இருப்பதை நினைவில் கொள். உன்னுடைய வாழ்வில் உனக்கு எது சிறந்ததோ அதை தெளிவோடும் தைரியத்தோடும் தருகின்ற முடிவை இந்த அப்பனை தவிர வேறு யாரால் முடியும்? உனக்கு என் மனம் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கின்றதோ அதை தருவதற்கான நல்ல நேரத்தை நீ நெருங்கி விட்டாய். உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் கூட உனக்கு நல்லது என்று நான் நினைத்து விட்டால் உனக்கு தந்தே தீருவேன் என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அதில் எந்த மாத்து கருத்தும் கிடையாது. இங்கு யோசிப்பதற்கு நேரமில்லை. உன்னுடைய வாழ்க்கையை வீணடிக்காமல் நீ எழும்பி வெளியே வா. உன் புத்திசாலித்தனத்தால் உன் குடும்பத்தை உயர்ந்த நிலைக்கு நீ அழைத்துச் செல். உனக்கு உறுதுணையாக இந்த அப்பனானவன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். மற்றவர்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து உன் வாழ்க்கையின் தன்மையை நீ ஓட்டிக் கொள்ளாதே. யார் ஒருவர் உனக்காக இருக்கிறார்களோ அவர்கள் எங்கே சுற்றினாலும் உன்னை வந்தடையத்தான் போகிறார்கள். நீ எந்த செயலை செய்யும் போதும் இந்த அப்பனின் மீது பாரத்தை மட்டுமல்ல, நீ திட்டமிட்டு செயல்தால் மட்டும்தான் அதில் வெற்றி அவசியமானதாக உன்னை தேடி வரும். உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்ல போகிறேன் என்று தெரிந்துவிட்ட போதிலும் எதற்காக மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய்? நீயோ நினைக்கின்ற வேளையில் இந்த அப்பன் வரவில்லையே என்று சிந்திக்காதே. நம்மை சுற்றி பலர் உயர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். நாம் தான் இன்னும் அத்தனை விஷயத்தை செய்து கொண்டும் அப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றோம் என்று எண்ணி விடாதே. அது ஏற்புடையது அல்ல என் கண்ணின் மணியே. உன்னுடைய களம் வேறு, அவர்களுடைய களம் வேறு. உன்னை வேறு யாரிடமும் ஒப்பிட்டு உன்னையே நீ தாழ்த்தி கொள்ளாதே. உன் பிள்ளைக்கான விஷயத்தை செய்வதற்கு நீ அங்கு முடிவெடுத்து இருக்கும்போது என் குழந்தைக்கான செயலை செய்வதற்கு நான் முடிவெடுக்க மாட்டேனா? உன் வாழ்க்கையை வண்ணமயமாக மாற்றுவதற்குத்தானே இந்த அப்பன் நான் வந்து இருக்கின்றேன். என் குழந்தையே, நீ அழுகின்றாய் தெரிந்துவிட்ட பிறகும் நான் எப்படி தங்கமே அமைதி காத்து கொள்வேன் என்று நினைக்கின்றாய்? நான் உன் மீது கொண்டுள்ள அக்கறையாய் மட்டுமல்ல, நீ என் மீது கொண்டுள்ள பக்தியாலும் உன்னை ஆறுதல் படுத்துவதோடு நான் நிற்க போவதே கிடையாது. உனக்கான வெற்றியையும் உன்னை தேடி வரத்தான் செய்ய போகிறேன். உன்னை உன் பாவங்கள் துன்புறுத்துகின்றனவோ என்று எண்ணி விடாதே. அத்தனையும் தாண்டி நீ நம்புகின்ற உன் சாய் தேவன் உன்னிடத்தில் இருக்கும்போது உனக்கான புண்ணியமும் உனக்கு பலனளிக்க நேர காலம் வந்துவிட்டது. எல்லா வேளையிலும் எனக்கான வெற்றி என்னை தேடி வரும்போது எதற்காகவும் நான் அஞ்சப் போவது இல்லை. ஏனென்றால் என் இறுதி வேலை வரையிலும் என் அப்பன் எனக்காக வேலை செய்து கொண்டு இருக்கும்போது நிச்சயம் நல்லது மட்டும்தான் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு வா. என் குழந்தையே, உன் புண்ணியத்தின் பலனை அனுபவிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கும்போது உனக்கு யாரெல்லாம் உதவ வேண்டும் என்று நான் விதித்திருக்கின்றேனோ அவர்கள் உதவுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். நேரமும் காலமும் கைகூடி வந்து நீ வெற்றி கனியை பறிக்கக்கூடிய கட்டத்தை எட்டிவிட்டாய். எப்படியாவது உன்னை ஒரு கூட்டம் கீழே விழவைக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறது. ஆனால் அதை பற்றி கவலை கொள்ளாதே. அதற்கு நான் ஒரு பொழுதும் இடம் கொடுக்கவே மாட்டேன். நீ எங்கே வளர்ந்து விடுவாயோ என்று அவர்கள் அஞ்சுகிறார்கள்.
எங்கே புகழின் உச்சிக்கு சென்று விடக்கூடாது என்று அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். ஆனால் உன் அத்துணை நிலைகளையும் தாண்டி உனக்கான அடையாளத்தை நான் தந்து தானாக வேண்டும் என்று நினைத்து விட்டேன். இனி அதையும் தாண்டி நீ வெற்றி பெறும் தருவாயில் உனக்கு அந்த பெண்ணின் மூலம் உதவியும் வந்து சேரத்தான் போகிறது. சரிக்கு சரியாக சண்டையிட்டு உன் நேரத்தை வீணாக்குவதை விட சற்று மௌனமாக இருந்து அவர்களிடமிருந்து விலகி நின்று உன் வேலையில் மட்டும் நீ கவனத்தை செலுத்து. உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்தி விட்டேன். இனி வருவது வரட்டும் என்ற நிலையை தாண்டி உனக்கு நல்லதை செய்வதற்கு மட்டும்தான் இந்த அப்பன் வருவான் என்பதை உணர்ந்து கொள். நீ நினைத்தது தான் கட்டாயம் நடக்கும். வெற்றி நிச்சயம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.